தோழர்களுக்கும் பணிவான வணக்கம். தமிழ்நாட்டில் அரசு போக்குவரத்து பணிமனையில் போராடி கொண்டிருக்கிற அந்த தொழிலாளர்களுடைய நலனை பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற தீர்மானம். தமிழ்நாட்டின் அரசு போக்குவரத்து தொழிலாளர்கள் போராட்டம் என்பது கடந்த 40 நாள்களை கடந்து இன்னமும் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. நியாயமான அவர்களது கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டிய தமிழக அரசு பாராமுகம் காட்டிக் கொண்டிருக்கிறது. கடந்த மாநில சட்டசபை தேர்தலில் ஆளும் கட்சி இந்த தொழிலாளர்களுக்கு அளித்த உறுதிமொழி நிறைவேற்றப்படவில்லை. தொழிலாளர்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய ஓய்வூதிய பலன்கள் மற்றும் விடுப்பு ஊதியம் போன்றவை கடந்த 8 ஆண்டுகளுக்கு மேலாக முடக்கப்பட்டுள்ளன. ஓய்வு பெறும் தொழிலாளி ஓய்வு பெறும் தினத்தன்று ஓய்வு பலன்களை கொடுத்து அனுப்பப்பட வேண்டும். ஆனால் ஊதிய ஒப்பந்த நிலுவைத் தொகையை உடனடியாக வழங்கிட வேண்டும். எனவே தமிழக அரசு உறுதியளித்தவாறு போக்குவரத்து தொழிலாளர்களின் கோரிக்கையை நிறைவேற்றி தீபாவளி பண்டிகைக்கு முன் சகச நிலையை கொண்டு வர வேண்டும். அல்லது அந்த தொழிலாளர்கள் மேற்கொள்ளப் போகும் போராட்டங்கள் காரணமாக சாதாரண மக்கள் பாதிக்கப்படுவார்கள் என்ற காரணத்தினால் அவர்கள் சாத்வீக போராட்டமாக காத்திருப்பு போராட்டத்தை 40 நாட்களுக்கு மேலாக தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதை மனதில் கொண்டு பண்டிகை காலங்களில் மக்களுக்கு சிரமம் ஏற்பட.